Video sponsor by School of Business Organisation S B O. இது ஒரு பார்ட் டைம் ஜாப். நம்ம வீட்டில் இருந்தபடியே நம்மளால மணி ஏர்ன் பண்ண முடியும் ரொம்ப ஈஸியாகவே.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான கருவேப்பிலை பொடியும் முருங்கைக்கீரை பொடியும் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம பறித்து அதை பொடி செய்ய போகிறோம் காய வச்சு.
முருங்கைக்கீரைய பறிக்க போறோம். முருங்கைக்கீரையை பறிக்க வந்திருக்கோம், வாங்க பறிப்போம்.
இப்போ நம்ம முருங்கைக்கீரை தேவையான அளவு பறிச்சாச்சு. அடுத்து கருவேப்பிலை பறிக்க போகிறோம். இது அம்மா வீட்டில் எடுத்த வீடியோ. அம்மா வீட்டை சுற்றியே ஃபுல்லாகவே கருவேப்பிலை செடி இருக்கும். நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலையை எடுத்து காய வச்சு பொடி செஞ்சு வச்சுக்கலாம். இதை நம்ம சாப்பாடு, குழம்பு எல்லாத்துலேயுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குட்டீஸ்க்கும் தெரியாது, கருவேப்பிலையாக சேர்க்கும் போது சாப்பிட மாட்டாங்க. இது போல் நம்ம சேர்க்கும் போது குட்டீஸும் சாப்பிட்ருவாங்க. கருவேப்பிலையை அரைச்சி காய வச்சு தேங்காய் எண்ணெயில் சேர்த்துக்கிட்டாலும் நம்மளுக்கு ஹேருக்கு அவ்வளோ நல்லது. ஹேர் க்ரோத் ரொம்ப நல்லாவே இருக்கும். இது எல்லாமே கருவேப்பிலை செடி தான் வீட்டை சுற்றி உள்ளது ஃபுல்லாகவே.
இந்த கருவேப்பிலை வந்துட்டு நம்ம பொடி செய்யறதுக்காண்டி வந்து பறிச்சிட்டு இருக்கோம். பாதி பறிச்சு முடிச்சாச்சு. இப்ப இது பறிச்சுட்டு இருக்கோம். இந்த இது கருவேப்பிலையே பறிச்சாச்சு, வாங்க போலாம்.
இப்போ நம்ம கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் பறிச்சுட்டு வந்தாச்சு. இதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஏதாவது பூச்சி இருந்தால், பழுப்பு இலைகள் இருந்தால் எல்லாத்தையுமே இப்போ க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. வேஸ்டெல்லாம் தனியாக ஒதுக்கிட்டு நல்ல இலைகளை மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். இதை ஒரு டைம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வெயிலில் வச்சுக்கலாம். ரொம்ப வெயில் இல்லாத டயத்தில் ஒரு காட்டன் துணியில் நம்ம காய வச்சோம்னா அந்த ஈரப்பதம் மட்டும் போயிடும். ஏன்னா நம்ம ஒன் டைம் அலசி இருக்கோம்.
நல்லா பார்க்க முடியுது.
நம்ம இந்த இலையை கழுவுனதுனால ஒரு பதினஞ்சு நிமிஷம் காய வச்சுட்டு இதை எடுத்து இப்போ தனியாக வச்சாச்சு. இதை நம்ம வீட்டுக்குள்ளேயே ஒரு காட்டன் கிளாத்தில் ஒரு டூ டேஸ் காய வச்சுருக்கோம். காய வச்சதுக்கப்புறம் அப்படி இருக்குது. கருவேப்பிலை கலர் மாறலை, கீரை மட்டும் கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இப்போ கீரையும் கருவேப்பிலையெல்லாம் உருவி எடுத்துடலாம் அந்த காம்பை தனியாக. முருங்கைக்கீரையை நம்ம அலசுறதுனால காம்பு உருவுறதுக்கு கொஞ்சம் ஃபஸ்ட் டே செகண்ட் டே கஷ்டமாக இருக்கும். அதுக்காண்டி நான் தேர்டு டே உருவிருக்கேன். இதே நீங்கள் வந்து கீரையை கழுவாமல் ஒரு கிளாத்தில் சுற்றி வச்சாலே அது மறுநாள் ஃபுல்லாகவே உதிர்ந்து வந்துடும், காம்பு தனியாக கீரை தனியாக. ஆனால் நான் கழுவிட்டு செஞ்சுருக்கேன். கீரை கருவேப்பிலை ரெண்டையுமே உருவி எடுத்தாச்சு. நம்ம கீரையும் கருவேப்பிலையும் காம்பை விட்டு எடுத்தோடனே ரூமில் இல்லைனா வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு இடத்துல நம்ம ஒரு கிளாத்தை வச்சு இதை காய வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சோம்னா அதோட சத்து போயிடும். அதனால நான் வீட்டுக்குள்ளேயே காய வச்சுருக்கேன். ஒரு செவன் டேஸ்க்கு அப்புறம் இது நல்லா காஞ்சிட்டு இதை இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம் நைஸாக. ஃபஸ்ட் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா அடித்து எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரை பொடி கொஞ்சம் க்ரீனாக இருக்கும், கருவேப்பிலை பொடி அதை விட கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்கும். இப்போ முருங்கைக்கீரையை அடித்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கருவேப்பிலையை அடித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை மசிக்கிறதுக்கு கொஞ்சம் நைஸாகிறதுக்கு லேட் ஆகும், அதனால நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இது மாதிரி நம்ம பொடி செஞ்சு வச்சுக்கிட்டு இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படும் போது சாப்பாட்டில் இல்லை குழம்பு வகையில் கூட்டு எதில் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது, ஹேருக்கும் ரொம்பவே நல்லது கருவேப்பிலை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.